நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரஜினி குறித்து முன்னர் தெரிவித்த கருத்துக்களுக்கு மாறாக தற்போது பேசியவற்றை பார்க்கலாம் சங்கினா என்னன்னு தெரியுமா சகத்தோழன் நண்பன் அர்த்தம் நீங்க சங் பரிவாரில இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க உண்மையான சங்கி யார் தெரியுமில்ல எங்களை எல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான் சங்கி பைலடா யாரடா பார்த்தேன் யாருடா சங்கிங்கிற தொலைச்சி புரிமை வந்த நாயெல்லாம் சங்கி சங்கி இதுக்கு ஒரு தூரம் ஆடுறா சிங்கி சிங்கி நான் ஆடேன் திமுக தான்டா சங்கி இந்த ரஜினிகாந்தையும் கமல்ஹாசனையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது எல்லாருக்கும் சேர்த்து அவங்க எவ்வளவு நிம்மதியாக தொடர்ந்து நல்ல நல்ல படங்கள் நடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க இது வந்து அவங்க என்னை விட வயசில் பெரியவங்க ரெண்டாவது நிறைய அனுபவம் திரையுலகிலையும் சரி இதுலேயும் சரி என்னிலையும் விட நிறைய தலைவர்களை இவங்க நெருக்கமாக பழகினவங்க இது எவ்வளவு ஆபத்தான விளையாட்டுங்கிறத நான் இப்போ காலம் எனக்கு தள்ளி விட்டுட்டு நான் அதை பார்க்கும்போது இது எங்கள் அண்ணன்ட்டையும் சொன்னேன் கமல் அண்ணன்கிட்டையும் சொன்னேன் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன் இது ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்டம் இது இது வந்து அவர் மனநிலைக்கு இது சரியாக வராது ஏன்னா இங்கே நிறைய ஏச்சு பேச்சுகள் அவதூறுகள் இதெல்லாம் தாங்கணும் சொற்ற போட்டு இமயமலைக்கு போகிறத விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னால் கேட்குறது நான் வருவேன் ஒரு வெற்றிடம் இருக்குது சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது அது பெருந்தலைவர் வந்தார் பேரறிஞர் அண்ணா போன்ற பெருமக்கள் வந்தாங்க அப்படியான தலைவர்கள் இப்போ நமக்கு வாய்க்க பெறலை அந்த வெற்றிடம் இருக்குது மொத்தையா மொத்தமாக வந்து வர வரப்பெல்லாம் சிஸ்டம் சரியில்லை சிஸ்டம் சரியில்லைன்னா இப்போ இதுலேருந்து என்ன இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ உங்கள் சிஸ்டம் சரியில்லாமல் இருந்துச்சு அப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உங்களை மாதிரி ஆளுகை பேசி பேசிட்டு அலைகிறனால தான் தமிழ்நாட்டின் சிஸ்டம் இப்படி கேள்வி எடுத்து என்ன சிஸ்டம் தெரியல ஒரு வார்த்தையில் சிஸ்டம் தெரியல சிஸ்டம் தெரியல பேசுகிறதே அரசியலாக கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுது மக்கள் அரசியல் செய்யப்படல இந்த மாறுதலை கொண்டு வர்றது அததான் ஐயா தான் ஏஆர் ரஜினிகாந்த் ஒருங்கள் உங்களுக்கு தெரியும் சிஸ்டம் ராங்னு ஆங்கிலத்தில் சொன்னாங்க நான் அதை தமிழில் அமைப்பு தப்பாக இருக்கு மாற்றணும்னு சொன்னேன் அது குறித்து தான் பேசணும்